இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கின்றது. முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான பிரதான செய்தியாக புத்தாண்டுக்கு பின்னர் அமைச்சரவை மாற்றம், அமைச்சர்களின் எண்ணிக்கை உயரும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை மாற்றம் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டின் பின்னர் நிகழக்கூடிய சாத்தியம் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமைச்சரவை மாற்றம் தொடர்பான கலந்துரையாடல்களை அண்மைய நாட்களில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வழிநடத்தி செல்வதாக தெரிய வருகின்றது. தற்போது கூடுதலான அமைச்சு பொறுப்புகளை வைத்திருக்கும் அமைச்சர்களின் பொறுப்புகள் புதியவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது என்றவாறு இந்த பிரதான செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக கைதான பிள்ளையானுக்கு தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவல், குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக பிள்ளையானை தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்திருவுக்கு வைத்திருப்பதற்கு உத்தரவை பெற்றுள்ளது என்ற செய்தியோடு வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி இம்மாதம் இறுதிக்குள் நிறைவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு பதினான்கு நிர்வாக மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரச அச்சகம் தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் கலாச்சாரம் நாட்டில் தலையெடுப்பு, ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ். போலீஸ் காவலின் கீழான உயிரிழப்புகள் தன்னிச்சையான கைதுகள் மற்றும் தடுத்து வைத்தல் என்பவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையவை எனவும் அவை தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் கலாச்சாரம் உருவாகுவதற்கு வழிவகுக்கிறது எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்க வர்த்தகத்துறையுடன் இலங்கை அரசு பேச்சுவார்த்தை. இலங்கைக்கு அமெரிக்க விதித்துள்ள பரஸ்பர தீர்வை வரி குறித்து அமெரிக்காவின் வர்த்தகத்துறை பிரதிநிதிகளுடன் சுமூகமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். கிடைக்கப்பெற்றுள்ள தொண்ணூறு நாட்களை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள கொள்வோம் என தொழில் அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார் என்று ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியான கட்டமிடப்பட்ட செய்திகளாக இலங்கை பொருளாதாரம் நிச்சயமற்ற தன்மையில் நாணய நிதியம் சுட்டிக்காட்டு. தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம். வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தையிட்டி சட்ட சட்டவிரோத விகாரையின் அகற்றம் கோரி நேற்று காணி உரிமையாளர்கள் போராட்டத்தை மீளவும் ஆரம்பித்தனர் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய நேற்று சனிக்கிழமை மதியம் மன்னாருக்கு விஜயம் செய்த நிலையில் மன்னார் மாவட்ட நானாட்டான் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்றவாறு அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
கீரிமலையில் கிணற்றிலிருந்து இரண்டு வெடிகுண்டுகள் மீட்பு. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்று முன்தினம் வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டன. நாராயண சுவாமி கோயிலுக்கு அருகாமையில் உள்ள கிணறு ஒன்றை சுத்தம் செய்த போதே இவ்வாறு குண்டுகள் அவதானிக்கப்பட்டன. இந்த நிலையில் காங்கேசன்துறை போலீசாருக்கு விடயத்தை தெரியப்படுத்திய நிலையில் ஆர்பிஜி குண்டுகள் மற்றும் எயிட்டி நைன் எம் எம் குண்டுகள் என்பன மீட்கப்பட்டன என்றவாறு அந்த குண்டுகளினுடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பெருந்தொகை கோடாவுடன் வவுனியாவில் ஒருவர் கைது. வவுனியா பூவரசன்குளம் பகுதியில் கோடாவுடன் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பூவரசன்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கோயில் புளியங்குளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு லிட்டர் கோடாவுடன் பரல் மீட்கப்பட்டதுடன் அதனை உடமையில் வைத்திருந்த நபரும் கைது செய்யப்பட்டார் என்ற அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும், உளவு இயந்திரம் மற்றும் சைக் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, முதியவர் பலி, சாரதி போலீசாரால் கைது என்று யாழ்ப்பாணத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உளவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவ்விபத்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நோக்கி பலாலி வீதி வழியாக பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று புன்னாலை கட்டுவன் சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு அருகில் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உளவு இயந்திரத்துடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயது முதியவரே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து தொடர்பில் உளவு இயந்திரத்தின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியும், வடமராட்சியில் டிப்பர் மோதியதில் ஒருவர் பலி. யாழ் வடமராட்சி கிழக்கு அம்மன் பகுதியில் டிப்பரும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளாகியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற வடமராட்சி கிழக்கு மாமுனை செம்பியன்பற்றைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயது நதீஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான நபரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பில் டிப்பர் சாரதியை மருதங்கேணி போலீசார் கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைகளும் முன்னெடுத்து வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வங்கி கிளை மூடப்பட்டதால் வாடிக்கையாளர்கள் அவதி. யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் உள்ள இலங்கை வங்கி கிளை நேற்று முன்தினம் நண்பகல் பன்னிரண்டரை மணியுடன் மூடப்பட்டதால் அதிகளவான மக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் லாபத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை வங்கியின் பணிப்பாளர்கள் சபையால் வழங்குவதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஊக்குவிப்பு கொடுப்பனவு நிதியமைச்சு ஒப்புதல் வழங்குதல் தாமதமாக்கப்படுவதால் தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையால் வங்கி ஊழியர்கள் நண்பகல் பன்னிரண்டரை மணியுடன் கருமப்பீட சேவைகளில் இருந்து விலகுவதாக அறிய தருகிறோம் என்று அறிவித்தல் பலகையில் வைக்கப்பட்டிருந்தது. இது அதிகப்படியான இலங்கை வங்கி கிளைகளுக்கு முன்னால் இந்த அறிவித்தல் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
காரில் கஞ்சா கடத்தியவர் கைது. காரில் கேரள கஞ்சாவை கடத்தி சென்றதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் ஹல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியும், வடக்கு மாணவர்கள் சரியான துறையை தெரிவு செய்ய வழிப்படுத்த வேண்டும், இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்கிறார் ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பஸ் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழப்பு என்ற செய்தி, குருநாகல் புத்தளம் வீதியில் லக்மல் உயன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக வாரிய போல வாரிய போல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. குருநாகலில் இருந்து வாரியபொல நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதிவேகத்தில் பயணித்த பஸ் விபத்து, பலர் காயம். சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று சனிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் இடம்பெற்றுள்ளது என்ற செய்தியும், நாட்டில் இனவாதத்திற்கு ஒருபோதும் இடமில்லை ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியோடு இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் பெண் ஒருவர் கைது. இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களுடன் சவுதியில் இலங்கை வந்த இரண்டு பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு சவுதி ஜெத்தாவிலி இருந்து துபாய்க்கு சென்று அங்கிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ரயில் ஓட்டோ மோதி விபத்து, இருவர் படுகாயம் என்ற செய்தியும், இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் நேற்று மீட்பு. பதுளை ஹாலிஎல நகரத்தில் நேற்று சனிக்கிழமை இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்திய டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி கைப்பற்றல். மாத்தறை தெவினுபுர பகுதியில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் நேற்று சனிக்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளது என்ற செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இன்று ஞாயிற்றுக்கிழமை ஈழநாட்டு பத்திரிகையில் வாரமலர் இணைக்கப்பட்டிருக்கிறது. வாரமலரில் பழனித்துரை அவர்களுடைய வன்முறையற்ற உலகை படைப்போம் அப்படின்ற ஒரு கட்டுரையும், கிருபாகரன் அவர்களுடைய இன்றைய நிலையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தன்னும் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வியோடு இந்த கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக கலாநிதி ஜஹான் பெரேரா அவர்களுடைய சகல நாடுகளுடனும் நட்புறவு, ஆனால் இந்தியாவிற்கு முதன்மையான இடம் அப்படி என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பனங்காட்டான் அவர்களுடைய எதிர்க்கட்சிகள் இல்லாத ஆட்சி அமைப்பை உருவாக்குவதுதான் இறுதி இலக்கா என்ற கேள்வியோடு என்னும் ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய சுமூகமான உறவுகளின் முக்கியத்துவத்தை விளங்கிக் கொண்ட மோடியும் திசாநாயக்கவும் என்ற அந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகை தொடர்பான புகைப்படங்களும் இங்கே இந்த கட்டுரையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த கட்டுரைகளாக ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய ஈரான் அமெரிக்க போர் பகைமை, மத்திய கிழக்கில் அணு ஆயுத ஆபத்து என்ற ஒரு கட்டுரையும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் இந்துக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்திய பிரதமர் ஹரணி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார் ஸ்ரீகாந்தா. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்த மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியுள்ளார். அதற்காக அவர் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் மொழியில் தண்டப்பணம் தண்டப்பத்திரம் கோரிய சாரதியை கைது செய்தனர் போலீசார் என்று வவுனியா குருமன் காட்டு சந்தையில் நேற்று காலை இடம்பெற்ற இந்த சம்பவம் நேற்று நாங்கள் சமூக வலைதளங்களிலும் இந்த காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக உள்ளக பொறிமுறை ஊடாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் நீதியான விசாரணை, மன்னாரில் பிரதமர் ஹரணி அமரசூரிய. இனவாதத்தை எதிர்க்கின்றோம், நாட்டுக்கு நல்லிணக்கம் தேவை, சட்டம் அனைவருக்கும் சமமாக அமுலாகும், மக்களை ஒன்றிணைக்கவே ஆட்சிக்கு வந்தோம் என்ற செய்தியோடு வலம்புரியுடைய பிரதான தலைப்பு செய்தி போல் வந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக எறும்பு கடித்த காயத்தால் ஏற்பட்ட கிருமி தொற்று, யாழில் இருபத்தி ஒரு நாட்களேயான பெண் குழந்தை மரணம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய முதலிடுங்கள், புலம்பெயர் உறவுகளுக்கும் அமைச்சர் விஜித கேரத் அழைப்பு. யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய முதலீடு செய்ய முன்வாருங்கள் என புலம்பெயர் உறவுகளிடம் அமைச்சர் விஜித கேரத் அழைப்பு விடுத்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி. சுன்னாகத்தில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு, பதிலளிக்காமல் நழுவினார் அமைச்சர் விஜித கேரத் என்ற செய்திகள் காணப்படுகிறது. அதே போல சாதி மத இன பேதங்களை கடந்து நாம் ஒருதாய் பிள்ளைகள், யாழில் தமிழில் தெரிவித்த அமைச்சர் விஜித கேரத். புனாலை கட்டுவானில் மோட்டார் சைக்கிள் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வடமராட்சி அம்பனில் டிப்பர் டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. பதினான்கு மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணி நிறைவு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தேர்தல் தொடர்பில் முடிவெடுத்த சட்டமா அதிபரை இன்று சந்திக்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற செய்தியும், வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுங்கள், சுகாதார அமைச்சு வலியுறுத்தும். பண்டிகை காலத்தில் வெளியூர் மற்றும் தூர இடங்களுக்கு பயணிப்போர் மிகுந்த அவதானத்துடன் வாகனம் செலுத்துவது அவசியமானது என சுகாதார அமைச்சு வலியுறுத்தியிருக்கிறது.
சஜித்தை டெல்லிக்கு அழைத்த மோடி, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை டெல்லிக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதி வியட்நாம் விஜயம். சர்வதேச வெசாக் தினத்தில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வியட்நாம் செல்ல இருக்கிறார் என்ற அந்த செய்தியும் இன்றைக்கு வலம்புரி வாரமலராக சங்குநாதமாக புலந்திருக்கிறது. சங்குநாதத்தினுடைய முற்பக்க கட்டுரையாக பிரதமர் மோடியின் வருகையும் மித்ர விபூஷண விருதும் வலுப்பெறும் இந்திய இலங்கை உறவு என்று அந்த விதுரன் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பலருக்கும் புலியை கரைத்த பிள்ளையான் கைது என்று அபிமன்யுனுடைய கட்டுரை ஒன்று. அதே போல ஆலடி மாநாடு, கே கே எஸ் ஜனாதி மாளிகை யார் கைக்கு போக போகுது என்று ஆதித்தவர்களுடைய ஆலடி மாநாடும், அதே போல வாரமலர் என்ற ரீதியிலே பலருடைய ஆக்கங்கள், கட்டுரைகள், கவிதைகள் என பலவும் இன்றைய தினத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சினிமா விடயங்களும், சுகமான விடியல், நீரிழிவு நோயாளர்களுக்கான ஆரோக்கியமான உணவு வகைகள் என்று டாக்டர் சிவன் சுதன் அவர்களுடைய அந்த விழிப்புணர்வு கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வடமாகாண சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம். வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவலர்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவலர்கள் அலகின் ஏற்பாட்டில் விளையாட்டு திணைக்களம், தொழில்துறை திணைக்களம், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை மற்றும் சுற்றுலா பணியகம் இணைந்து நடத்தும் வடக்கு மாகாண சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம் எதிர்வரும் பதினாறாம் தேதி புதன்கிழமை மருதனார்மடம் யாழ் ராமநாதன் கல்லூரி மைதானத்தில் காலை எட்டு மணிக்கு வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மா பட்ரிக் ரஞ்சன் தலைமையில் ஆரம்பமாக உள்ளது என்று அந்த செய்தி. கண்டல் தாவரங்கள் மீள்நடுகை திட்டம் மன்னாரில் ஆரம்பம் என்ற செய்தியும், சட்டவிரோத மணல் அகழ்விற்கு நிரந்தர தீர்வு வேண்டும், கே சி சி வெற்றி கிண்ண சுற்றுப் போட்டிகள் நேற்று ஆரம்பமானது என்ற செய்தியும் காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் ருத்ரதாண்டவம் ஆடிய அபிஷேக் சர்மா கடின இலக்கை அசால்ட்டாக வென்றது சன்ரைசர்ஸ் என்று நேற்றைய ஐபிஎல் தொடரின் நேற்றைய போட்டியில் பஞ்சாப் மற்றும் சன்ரைசர்ஸ் அணிகள் மோதிக்கொண்டன. இந்த போட்டியிலே இருநூற்றி நாற்பத்தி ஆறு என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அபிஷேக் சர்மாவுடைய ருத்ரதாண்டவ ஆட்டத்தோடு இலகுவாக அந்த இலக்கை அடைந்தார்கள் என்று அந்த செய்தி. அதேபோல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக நோயாளர் நலன் பேணும் சங்கங்களை உருவாக்குங்கள், பிரதேச வைத்தியசாலைகளில் அபிவிருத்தி செய்யாமல் நமது மக்களுக்கான மருத்துவ சேவையை ஒருபோதும் தரமாக வழங்க முடியாது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே போல மோதல்களால் மக்கள் இனியும் பாதிப்படையக்கூடாது, நாட்டில் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது, பிரதமர் ஹரிணி அமரசூரிய. தளம்பாத பொருளாதாரத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. இலங்கை மின்சார சபை அவசர கோரிக்கை. கூரைகளில் பொருத்தப்பட்டிருக்கும் சூரிய சக்தி படலங்களை பகல் நேரங்களில் மாலை மூன்று மணி வரை அணைக்குமாறும் இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதற்கமைய தங்கள் சூரிய படல அமைப்புகளை தாமாக முன்வந்து அணைக்குமாறும் கூரை சூரிய மின்ப மின்சக்தி படலங்களின் உரிமையாளர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை கூரைகளில் பொருத்தப்பட்டிருக்கும் சூரிய சக்தி படலங்களை பகல் நேரங்களில் மாலை மூன்று மணி வரை அணைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நீண்ட விடுமுறை காலத்தில் தேசிய மின்சார சபையில் ஏற்பட்ட வீழ்ச்சி மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக தேசிய மின்சார கட்டமைப்பில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அனுராதபுரத்தில் தந்தையும் மகனும் கூரிய ஆயுதங்களால் தாக்கி படுகொலை.
கிழக்கு மாகாண காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, ஜனாதிபதி தெரிவிப்பு. மன்னாருக்கு பிரதமர் விஜயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. போதைப் பொருள் கடத்தலுக்காக பயன்படும் படகை கைப்பற்றியது கடற்படை என்ற செய்திகளும் இவைதான் வலம்புரனுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்று தலைப்பு செய்தியாக திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்று பெரும் போராட்டம், வவுனியாவிலிருந்து பெருமளவானோர் பங்கெடுப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை காணிகள் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளை உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தி பூரணை நாளான நேற்று மீண்டும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளுக்குள் பதினாறு சிறுவர்கள் துஷ்பிரயோகம், விளையாட்டு பயிற்சியாளரை கைது செய்ய நடவடிக்கை கிளிநொச்சி போலீசார் உறுதி. கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கும் துன்புறுத்தலுக்கும் உட்படுத்திய விளையாட்டுத்துறை பயிற்சியாளர் மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் கிளிநொச்சி போலீசார் உறுதியளித்துள்ளனர் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், தமிழில் தண்டப்பத்திரம் கோரியவரை கழுத்தை பிடித்து இழுத்து கைது செய்தனர் போலீசார், வவுனியாவில் அட்டூழியம் என்ற அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியாக செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வலிகாமத்தின் அபிவிருத்தியை நிச்சயம் உறுதி செய்வோம் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு என்ற செய்தி. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக விகாரை பிரச்சனைதான் இப்ப விகாரமான விவகாரமாகி நிற்கிது கண்டியலோ என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக முல்லைத்தீவில் நான்கு லட்சம் ஏக்கர் நிலம் வனவள திணைக்களத்திடம் அனுர அரசாங்கம் கள்ள மௌனம், புதிதாக நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை அபகரிக்க முயற்சி. மாவட்டத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு நிரந்தர காணி இல்லை. மக்கள் காடுகளில் வாழ்வதாம், மாவட்டத்தை விட்டே வெளியேறுவதாம், மக்களின் காணிகள் மக்களுக்கே என முழங்குவதால் எதுவும் இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் நிலம் வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மேலதிகமாக நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஒரு ஏக்கர் வனவள திணைக்களம் கோரியுள்ளதாக சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் அணை அதனையும் கொடுத்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எழுபத்தி நான்கு தசம் இரண்டு நான்கு வீதமான நிலப்பரப்பு வனவள திணைக்களத்தின் ஆளுகைக்குள் செல்லும் என்று அந்த தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக யாழ்ப்பாணம் கொழும்பு இடையில் விமான சேவை ஆரம்பிப்பதற்கு விமான நிறுவனங்களுடன் பேச்சு, உலகில் உள்ள சிறந்த விசாரணை நிபுணர்களை அழைத்து வந்து மனித ப படுகொலையாளி ரணிலுக்கு இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்க வேண்டும். தமிழில் முறைப்பாடு வழங்குவதற்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு தமிழில் தமிழ் மொழியில் போலீசாருக்கு முறைப்பாடுகளை வழங்குவதற்கான அவசிய தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன்படி ஒன்று பூஜ்ஜியம் ஏழு அதாவது நூற்றி ஏழு என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு தமிழில் நீங்கள் முறைப்பாடுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தி இருக்கிறார் பிரதமர், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார் ஸ்ரீகாந்தா. இந்தியாவுக்கு விஜயம் செய்யுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித்திற்கு இந்திய பிரதமர் மோடி அழைப்பு. பிள்ளையானிடம் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை.
வடமாகாணத்தில் புதிதாக உருவாக்கப்படவுள்ள முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் முதலீடு செய்வதற்கு முன் வாருங்கள். இந்தியாவுடன் கைச்சாத்தான ஒப்பந்தங்களின் உள்ளடக்கம் யாருக்கும் தெரியாது, அரசாங்கம் சொல்லப் போவதும் இல்லை. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் மருதங்கேணி விபத்தில் இளம் குடும்பஸ்தர் பலி, பலாலி விபத்தில் ஒரு முதியவர் பலி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.